பரக கோரியோரான மன்னன் தூரியோரானே பரக கோரியோரான மன்னன் தூரியோதானே பகவானே தாலி வந்து தூரியோதானே பகவானே தாலி வந்து தூரியோதானே கோரியோரான மன்னன் தூரியோதானே துரியோதனே
காய்
பகவானே தாலி வந்து துரியோதனே பகவானே தாலி வந்து துரியோதனே
கம்முன்னு பாரு, அப்புறம் துரத்தி விட்டுருவேன்.
பரகோரியோதானே மன்னன் துரியோதனே.
புலி பறக்குது பா குன்னத்தூர் ஓட்டு மேலே. புலி பறக்குது பா குன்னத்தூர் ஓட்டு மேலே. அதோ பறக்குது பார் ஆரணி மலை மேலே. அதோ பறக்குது பார் ஆரணி மலை மேலே. ஒரு லேடி ஒரு பீடி ஒண்ணு தாடியே. ஒரு லேடி ஒரு பீடி ஒண்ணு தாடியே. நீ நானு கூலி ஒரு கம்மாடி வாடியே. நீ நானு கூலி ஒரு கம்மாடி வாடியே. தாந்தர தோந்தரத்தா.
அடட காவலன்
ஐயா சைலன்ஸ்.
ஏய் சேவடியா கம்னரியா,
ஏய் வச்சலா,
வச்சலாவா?
நேத்து கத்தி கிடக்குற இப்ப நீ?
ஏய் ம்.
நான் மெச்சி விட மாட்டேன், கம்னு உக்காருனியா.
உலகம் ஐம்பத்தாறு நாடு, ஐம்பத்தாறு தேசத்தையும் சீரும் சிறப்புடனே ஆட்சி செய்து வரக்கூடிய அடியேன் துரை துரியோதனன்,
உலகமோ ஐம்பத்தாறு தேசம். ஆமாங்க, சீரும் சிறப்புடனே ஆட்சி செய்யக்கூடிய வாழ்க வாழ்க
துரை துரியோதனன்.
வாழ்க வாழ்க நொரை துரியோதனன் வாழ்க, நொரை துரியோதனன் வாழ்க.
டேய் என்ன என்ன துரியோதனன்?
யாரு வாரிக்குது? சர்பேக்ஸ் எல்லாம் ரின்னா சார் நொர துரியோதனன் நீயா?
என்ன நோர நோர துரியோதனாடா நான் சொன்னேன்.
அதான் சர்பேக்ஸ் எல்லாம் ரின்னா.
திவ்யா என்ன இவனுக்கு அடி அதிகமா கொடுக்கலாமா?
ஓ என்னங்க
ஆ
போடுங்க போடுங்க.
இல்ல டைடா?
அடிச்சு அடிச்சே ஒருத்தன் செத்துட்டான்.
ஆ
நீயாவது உயிரோட இருக்கணும்னு பாக்குறோம் நாங்க.
நான் அம்மா நீ ஆக மாட்டேன்.
இதே தான். சரி வேணாம்.
நான் ஐயோ நீ வேற.
துரை துரியோதனன்
வாழ்கவே
நான் உடம்பு காப்பாத்துவங்க.
யாரு?
நொர துரியோதன.
டேய் மறுபடியும் பாடுறா.
ஓ நீங்க தான் சொன்னீங்க
துரை துரியோதனன்
துரை துரியோதனன் வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்கவே.
துரைக்கெல்லாம் துரை
வாழ்கவே.
வாழ்கவே.
யாரா? ஏ டேய் நீ வாழ்கன்ற
ஓ
என்ன வாழ்கான்னு யாரோ சொல்றான்.
டேய் வாடா. மகாராஜா நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்லிங்கிற? டேய் அட உட்கார போய்யா.
ஆ,
நான் வாழ்கன்னு சொல்றேன், நீ என்ன சொல்லிங்கிற?
நானும் வாழ்கவே சொன்னா, நானா சொன்னா?
டேய் அவன் வாய்கா வாய்கான்றாங்க, பின்னாடி கொலை தான் கட்டி வச்சுட்டாங்களான்னு அதை பார்த்துட்டு வந்துக்கிறான்.
என்னடா?
நான் சொல்லுவேன் மகாராஜா,
ஆ
ஆ அவர் அவன் சொன்னா கேட்டே இல்லையா?
நான் சொல்லுவேன் உன்னை போய்.
நான் சொல்லு வண்ணா மகாராஜா.
டேய் யார வேணா
அவன் தான் சொன்னான், நான் சொல்லல.
இல்ல கூத்து வந்து காரியத்துக்கு கூத்தா இருந்தா கூட கோய்கறியா வாங்கியாந்து போட்டாங்க.
ஆமா
மொத்தம் கோய்கறியா சப்பி சப்பி போட்டான் மொல்ல முள்ளுனா கூட இங்க வந்து வாயகா வாயகான்றானே, அது என்ன நியாயம்?
ஆ அவனுக்கு வாய்கா பொறி வச்சு அதானே.
அப்ப கோய்கறி கோய்கறின்னு சொல்லியிருந்தா கூட மனுஷ விட்டுருக்கலாம்.
ஆமா வாய்கா வாய்கான்றாங்க.
வாழ்க வாழ்கன்னு சொன்னா சொல்லாமா?
உக்காலா போய் போடு.
சொல்லாமா? டேய் டேய் என்னடா ஓடுறா?
என்ன நிக்க மாட்டான் பழகுதா? போட்டு
வாழ்கவே. போட்டா வந்து தட்சணை வேணுமா? வாழ்கவே.
வாழ்கவே ராஜா வரா ராஜா வரா ராஜா வரா.
ராஜா வருகிறார், ராஜா வருகிறார். துரை துரியோதனன் நந்தியாவட்ட மாலை தரித்த நராதிபன்.
துரை துரியோதனர். ஆமா இவர் தான் வட்டு மாலை போட்டுங்கிறார்.
வட்ட மாலையா?
ஆமாங்க.
திவ்யா வட்ட மாலை என்னைக்கு போடுவாங்க தெரியாதே.
ஓ ஏங்க உனக்கு தெரியாது? என்ன மாதிரி இல்லாத பட்டணம் இருந்தா நூறு ரூபாய் கொடுத்து மாலை வாங்கி வந்து போட்டு போடுவாங்க.
ஆ செத்துட்டுனா நூறு ரூபாய் மாலையோட சரி.
ஆமா நீ மகாராஜா இல்ல, உனக்கு மலர் வழி வைப்பாங்க வட்டமா, அதான் வட்ட மாலை.
ஆ பெரிய பணக்காரன். எப்ப நான் சாகணும் எனக்கு வளர் வலையை வச்சுட்டு போலான்னு பாத்துங்கிறேன் இப்ப. திவ்யா
வளர் மலை இல்லை, மலர் வளையம்.
ஓ என்னங்க?
டேய் அது கிடையாது.
ஓ
நந்தியாவட்ட மாலை, நந்தியாவட்ட மாலை தரித்த நராதிபன், சர்ப கொடி படைத்தோர்,
நந்தியா வட்ட மாலை நராதீபன். ஆமா பாம்பு கொடி வச்சுக்கிறார்,
பாம்பு கொடி படைத்த பராக்கிரமசாலி.
பராக்கிரமசாலி.
பாம்புக்கு தெரியுமா பல்லுல விஷம்.
ஆமாங்க பாம்புக்கு பல்லிலே வேஷம்.
ஆனால் எனக்கு உடல் முழுவதும் விஷம், உடல் முழுவதும் விஷம்.
சைலன்ஸ். மகாராஜா நீ ஏன் சாவாதுக்கிறா.
சாவாதகரனா?
ஆமா.
டேய், அட மூதேவி, ஏடா என்ன சாவ சொல்ற?
ஓ என்ன அப்படி இல்லைங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரன் டம்மா தூண் டெமரா தான் சாப்பிட்டான், விஷம் இன்றி குடிச்சான், அப்படியே செத்து விட்டான்.
ஆ ம் டெமகிராம்னா இன்றி ஆ செத்துட்டா
நீ உடம்பு பூரா விஷம் வச்சுக்கிறியா, உன்னையும் அங்கே சாவாதுக்கிற.
தெரிஞ்சுக்குமா? இன்னும் ஏன் சாவாதகரன்னு கேட்டுங்கிறான் என்ன. திவ்யா, எல்லாருக்கும் சாவு வரும், எல்லாரும் சாவாங்க.
ஓ ஆமா, சாவாங்க, சாவ மாட்டீங்க.
ஆனா நான் ஒரு ஆளு சாவ மாட்டேன். ஏன்?
ஏன்?
எமனே என்ன பிடிக்க வந்தாலும் அவனுக்கே லஞ்சம் கொடுப்பான். அம்மா மணங்குது என்கிட்ட.
எப்பா
ஆ பெருத்த பணக்காரு,
பெருத்த பணக்காரன்.
பணம் எக்கச்சக்கமாகுது என்கிட்ட.
ஆ அடடே.
கொஞ்சமான பணம் கிடையாது.
ஆ ஆ ரெண்டாயிரம் ரூபாய் தாளு, ஐநூறு ரூபாய் தாளு, நூறு ரூபாய் தாளு.
ரெண்டாயிரம் ரூபாய் தாளு, ஐநூறு ரூபாய் தாளு, நூறு ரூபாய் தாளு, சும்மா தள்ளு தள்ளா செக்கு செக்கா நொட்டு நொட்டா. ஆடா பாயா, டேய்,
மகாராஜா சும்மா தாளு தாளா செக்கு செக்கா நோட்டு நோட்டா வச்சுக்கிற ஆளு.
பணம் எக்கச்சக்கமாகுது. ஆ ஆ
பொன்னா மகத்துல எதுவா கூத்து போட்டு தூக்கிறது கூத்தாடணும்.
என்னடா பாவி,
ஏன்னா டிராவ் கண்டு முடிக்காத வீட்டு பக்கம் பார்த்து தூங்க வேண்டியது தானே.
என்னடா பள்ளி மேட்டு நகர்ல மானத்தை வாங்கத்துனே வந்துக்கிறே நீ?
பொன்னா மகத்துல கூத்து போட்டு தூக்கினா எது கூத்தாட வந்த?
திவ்யா சரிடே.
சும்மா அது கூட தாளு தாளா செக்கு செக்காவா.
டேய், என்னதா பணக்காரம்பா, பணக்காரன் ஏன் வந்துக்கிறேன்? சும்மா வருவனா?
ஆமா ராஜா எதுக்கு வந்துக்கிறீங்க?
எதுக்கு வந்துக்கிறார் ராஜா? டேய், டோப்பி கேட்டுறதுக்கா?
இல்லைங்க, எதுக்கு வந்துக்கிறீங்க?
என்ன இப்படி நீ? டேய், இது என்ன இடம்?
ஓ இதுவோ பள்ளி மேட்டு காலனி, மேட்டு காலனி,
பள்ளி மேட்டு நகர், மேட்டு நகர்.
ஆமாம், மாற்றியாச்சு.
அப்போ பள்ளி மேட்டு நகர்ல காலம் சென்ற ஐயா, அவர் பேர் என்ன?
ஆ ஆமா ஆமாங்க, இருங்க பாத்துக்கின்னு வரேன்.
மணவாளன், பி மணவாளன்.
மணவாளன் ஐயா.
ஆமாங்க.
அன்னார் வீட்டுல வரி பணம் கொஞ்சம் நின்று போய்க்குது.
ஆ அடடே. ஆ
போய்ந்து வந்து ராஜா வசூல் பண்ணி மொத்தத்துக்கு வந்துக்கிறார்.
எப்பா
முப்பத்தஞ்சாயிரம் வசூல் பண்ணாத ராஜா இந்த இடத்த விட்டு நவுற மாதிரி இல்லை.
நவர மாட்டேன், அப்படியே கணக்கு பார்க்கும்போது அப்படியே பார்க்கணும்.
ஆ ஆ.
டேய், ராஜா வசூல் பண்ணி மாத்துக்கு வந்துக்கிறடா.
சரிங்க.
அப்பேர் வச்சு துரை துரியோதரன், துரை துரியோதனன் பெருத்த பணக்காரன், டில்லி பாஷா, ஐம்பத்தாறு நாட்டுக்கு ராஜா.
துரை துரியோதனர் பெருத்த பணக்காரர், டில்லி பாஷா ராஜா.
ஆமா,
ஆண்டனி சாவச்சே இல்லையா?
ஆண்டனியா?
ஆ அதாங்க ஆண்டனி சாவச்சே இல்லையா?
டேய், டில்லி பாஷாடா. எல்லாருமே சாவச்சு, நான் ஒருத்தன் தான் ராஜா.
ஆ சரிங்க.
புரியுதா? அப்பேர் வச்சு பெருத்த ராஜா துரை துரியோதனன்.
அப்பேற்பட்ட
அப்படி வரண்டா என்ன இந்த சபை எப்படி இருக்குது?
சும்மா கிரீடே கிரீடே கிரீடே.
அண்டா கிடுகிடுன்னு, அண்டா கிடுகிடுன்னு, அண்டா கிடுகிடுன்னு, அண்டா கிடுகிடுன்னு,
வாயிலே மண்ணள்ளி போட போறேன் பாருப்பா. குடிய.
தைத்தலாங்கு தரியனத்தும் அக்கா பொண்ணு தாரா, பைசாவுக்கு ஆசைப்பட்டு பசங்க பின்னால போறா. தைத்தலாங்கு தரியனத்தும் அக்கா பொண்ணு தாரா, பைசாவுக்கு ஆசைப்பட்டு பசங்க பின்னால போறா. என்னாரமோ சினிமா பார்த்து ஏன் மொண்டாட்டி கெட்டு போட்டா. என்னாரமோ சினிமா பார்த்து ஏன் மொண்டாட்டி கெட்டு போட்டா. கும்பலாத்தான் கூடிக்கிட்டு கும்மாளமும் அடிச்சுக்கிட்டா. தைத்தலாங்கு தரியனத்தும் அக்கா பொண்ணு தாரா, பைசாவுக்கு ஆசைப்பட்டு பசங்க பின்னால போறா.
காவலன்
ஐயா பேசாதுங்க ஐயா. ஆ பேச மாட்டாங்க.
துரை துரியோதனன் ராஜா வருகிறேன்.
துரை துரியோதனர் ராஜா நீங்க இதோ கேட்டுன்னு வரங்க.
என் அருகாமையில் இருக்கிறது யாருன்னு கேளுப்பா.
ஓ எப்பா பூனை பிடிக்கிறது பழகுது.
என்னடா என்ன என்ன பாருடா, பூனை பிடிக்கிற மாதிரியா தேது
உய் நீ கொஞ்சம் குரலே அந்த மாதிரி இருக்குது. என்ன சொல்லிட்டா
இருந்தா?
ஐயா? நீங்க
நமது நாடு மத்திர தேசம் ஆளக்கூடிய மன்னர் சல்லிய மகாராஜன் அடியேன்.
நாடு மத்ர தேசம் அண்ணன் அடப்பா சல்லி மகாராஜா.
ஆமா, புரியுதா?
ஆ சரிங்க.
எங்களை திரேகம்.
ஆ வெங்கலத்திர தட்டி பாக்குதா
ஆமாடா, தட்டி உடம்பு ராஜானா பயம் கிடையாது அவனுக்கு.
என்னங்க?
டேய், வெங்கல திரேகம் சந்தன ரதம் ஆகாயத்துல பறந்து பறந்து சண்டை போடுவார்.
ஓ வெங்கல திரேகம். ஆ ஓ புஷ்பாவா நீ சந்தன கட்டி வச்சுங்கிறியா?
புஷ்பாவா?
இதெல்லாம் சொல்லாத.
சந்தன ரதம் சல்லி மாமா வாழ்க வாழ்க வாழ்க.
காவலன் அண்டம் என்று சொல்லக்கூடியது.
ஐயா ஆமாங்க, அண்டனா உலகம்.
ஆமாண்ணா, ஆகாயம்.
ஆகாயம்.
பிண்டம்னா பூமி.
பூமி.
ஆகாயம் அசையுமா?
அசையாதுங்க.
பூமி
அது எப்படின்னா நிலநாடுக்கு வந்து அசையுது.
நிலநடுக்கம் பூகம்பம்னு அடிக்கடி வருது, பூமி அசையுது.
அசையுது அசையுது.
ஆனால் ஆகாயம் அசையாது.
அசையாது.
அந்த ஆகாயமே அசைந்தாலும் அசையும்.
அசையுமே தவிர
இந்த துரியோதனுடன் யாரையும் கண்டு வணங்காத முடிதறித்த வல்ல சக்கரேஸ்வரன்.
வாழ்க வாழ்க பனங்காமுடி சக்கரேஸ்வரர் வாழ்க.
வணங்காமுடியா?
ஆமாங்க பனங்கா.
டேய் வணங்காமுடிடா, வணங்காமுடி சேகரன் ஒரு பேரு.
ஓ பனங்காமுடியா? ஓஹோ, நான் பனங்காமுடி நினைச்சிட்டேன்.
அந்த பேர் ஏன் வந்து தெரியுமா?
ஏன்?
அது தனி கதையாக அப்புறம் சொல்றேன்.
ஆ சரி.
அப்பேர் பட்சே வணங்கா முடிதறித்த வல்ல சக்கரேஸ்வரன்.
அப்படிப்பட்ட சக்கரேஸ்வரர்.
திமிர் புடிச்ச ராஜா நெட்டா தான் போவேன்.
ஆமா, நெட்டு புடிச்ச மகாராஜா.
யாருக்கும் தலை வணங்க மாட்டேன்.
ஆ பண்ண முடியாது,
யாருமே என்ன ஒண்ணுமே பண்ண முடியாது. யாருமே யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒண்ணு பண்ண முடியாது. என்ன சொல்றாரு?
ஆட்டவும் முடியாது, அசக்கவும் முடியாது.
ஆமா ஆமா, நீங்களே ஆட்டிக்குவோ, நீங்களே அசைக்கிங்க.
நாங்க நாங்கன்னா பைத்தியமா? நாங்களே ஆட்டிக்க நாங்களே அசைக்கிறதுக்கா?
ஆ ஓ ஆமா, பேசாத பேசாத.
தேவியா, யாரும் எங்களை ஒண்ணும் பண்ண முடியாதா? அப்பேற்பட்டு யாருக்கு அடங்காத ராஜா என்ன சொல்றாரு?
அவர் பீமன் சொல்ல சொல்றாரு,
என்னடா என்ன சொன்ன?
அதுதான் சொல்ல சொல்றாரு அவரு.
என்ன சொன்ன நீ?
ஆட்ட முடியாது அசைக்க முடியாது என்ன பாரு, பீமன் சொல்லு, அவர் எப்படி ஆடின்னு ஓடுறாருன்றாரு.
ஆ அவன் பேர் ஏன்டா இங்க வந்து சொல்ற? தேவியா, இதெல்லாம் உன்னை கேட்டாங்களா?
ஓ நான் சொல்லுங்க, அது பெரிய தாங்க சொன்னாரு.
இந்த என் இழப்ப அது கூட தெரிஞ்சுக்கிறாப்புல இருக்குது.
பின்ன
டேய், எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் பாயிண்ட் இருக்கும்.
ஆமா, உனக்கு வேற வீங்கி போயிது.
எது? டேய் அட சனினா மூதேவியா அதுவாடா?
ஓ இல்லைங்க.
யாருக்கிட்ட சொல்ற பத்தியா நீ? டேய், அப்பேர் வச்சே ராஜா வருகிறேன்.
ஓ அப்படிப்பட்ட ராஜா வரைக்கும்
எமது தந்தை செல்வத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய திருதராஷ்டிர மகிபர்.
விலகக்கூடிய திருராஷ்டிர மகிமை வாழ்க வாழ்க.
எங்க அப்பா செல்வத்துக்கு அதிபதி.
ஆமா, உங்க அப்பா திருட்டு பையன்
டேய் திருட்டு பையனா?
இதான் சொன்னேன்ப்பா.
என்னடா திருட்டு பையன்? மாமா என்ன மாமா இவன் என்ன சொல்லிக்கிறான்?
அது இது என்னத்துக்கு வச்சுனே தெரியாது எனக்கு தெரியுது.
நீ பாட்டு அங்க வேடிக்கை பாத்துக்கிற. என்ன மாமா? மாமா ஏழு மறந்து போய்க்குதா? ஓய்வு மாமா, உட்கார்.
போதும், கட் பண்ணு.
உட்கார்.
எப்ப எப்பனுக்கு இது பாருங்க.
ஆ ஏன்னா ராஜா எத்தனையோ ராஜாங்கிறான், திருட்டு பையன் மகாராஜான்னு ஒருத்தங்கிறானா?
ஆ ஆமாங்க, நீங்க தானே சொன்னீங்க இப்போ.
திருதராஷ்டிரர் வாயில் நோய்தான் இல்லையா?
திருதராஷ்டிரர் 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 உங்க அப்பா உங்க அம்மா யாரு?
திருதராஷ்டிரர் எங்க அப்பா. அப்பா யாரு கேக்குற உங்க அம்மானு? யாரா கேக்குறா?
என்னங்க?
யாரு கேக்குற? யாரு கேக்குறா?
சரி, அப்ப உங்க ஓட்டா யாரு?
என்னடா லொட்டு லொட்டு இந்த எலும்புலாம் ஊந்துடா. ஆ என்ன உங்க வாத்தா உங்க அம்மானுக்கு ரவுடி பையனா இவன்?
ஓட்டா யாரு? என்னங்க உங்க அம்மா நானும் அடிக்கிறேன், ஓத்தாயனும் அடிக்கிறேன், என்ன தான் அர்த்தம்?
ஆ டேய் சும்மா ஓதிக்க மாட்டேன், ஆள் போட்டு ஓதிப்பேன் நானு.
ஓ ஆ ஆள் போட்டு ஆள் போடுற போடு, வாங்கி வந்து குத்துட்டு போடு.
ஆ ஆ என்னத்துக்கா?
உதவாங்கிறதுக்கு தெம்பு ஒன்றும் இல்லை.
ஆ ஆனால் என் தாய், டேய் தாய், உங்களை பெற்ற தாய் யார்?
ஆ உமா தாய் தாய் உங்களை பெற்று எடுத்த நாயா சி தாய் தாயார் தாயார் தாய் தாய்.
டேய் என்னடா உளறி கிடக்கா? உங்களை பெற்ற தாய் அப்படி கேளு.
ஆ
என் தாய் காந்தாரி அம்மையார் உண்டு.
காந்தாரி அம்மையார் முண்டை
மூண்டிசி கூட எங்கன்னா குழந்தை போறக்குமா?
என்னங்க
எல்லாமே யாரா கூடமா சொல்லிட்டு நான் வேற தேடுற மாமாவை.
நீ எடா நீயா?
நீ தள்ளு மாமா. என்ன நீ சொல்லலாமா?
என்னங்க சொல்லக்கூடாது.
ம் என்னடா மொத்த பெனலூரா இங்க வா, ஓடியா சீக்கிரம் வா.
சூப்பர். அது அதுல அவனே போடு
எம்மா துளிர் பிடிச்சி வச்சுக்கிற தெரியுமா இந்த ஜாட்டியா?
போடு, மொத்தையா போடு.
கையில போய் போச்சா?
அது ஆப்பியம் என்ன பண்றது?
அந்த ஏத்து மாதிரி திருப்பி போ. ஏன்னா அந்த வேலை செய்யக்கூடிய ஆள் யாரு?
ஆ அந்த வேலையை அவர் தான் செய்யணும்.
செஞ்சு வச்சிருக்கணுமா இல்லையா?
அது விடுங்க பாவம்.
ஆ வீட்டுக்கு போனா மூணு சீட்டு ஆட்டம் ஆடின்னு உட்காந்துங்கிறான் ஆளமா தெரியல.
ஆ நீ நீ ஒரு கை குறையுதுன்னு சொல்லிட்டு நீ போய் உக்காந்த, ஒரு கை குறையுது நீ போய் உக்காந்த, நான் சொன்னேனே.
எங்க சீட்டாட்டம் ஆடும்போதா? டேய் அகட விகடமா பேசக்கூடாது.
ஆ
அதனால தான் பணக்காரன்
தாய்
தாய்
ஆகிட்டுக்கிறாரு போல இருக்குது.
காந்தாரி அம்மையர் உண்டு.
காந்தாரி அம்மையார் உண்டு.
இருவர் சுகபோகத்திலே பிள்ளை என பிறந்தவர்கள் நாங்க எத்தனை பேர் தெரியுமா?
ஏ பிறந்தவர்கள் எத்தனை பேருங்க?
ஒன்றா, பத்தா, ஐம்பதா, அறுபதா, எழுபதா, எண்பதா, தொண்ணூறா?
ஒன்றா, பத்தா, ஐம்பதா, அறுபதா, எழுபதா, எண்பதா, ஒண்ணுமே இல்லையா?
ஒண்ணுமே இல்லையா?
பின்ன நான் ஒன்று இது போய் எடை போட்டு வாங்கிறேன்னா.
தொண்ணூறு தாண்டி சொல்லிங்கிறம்பா, கணக்கு ஒண்ணுமே இல்லையான்னு கேக்குறான்.
ஆ ஓ
டேபியா தொண்ணூறு தாண்டி போய்ங்கிற கணக்கு எத்தனை பேர் தெரியுமா?
சொல்லுங்க. எத்தனை பேர்?
நூறு பேர் ஆடவர்கள்.
அப்பா நூறு பேர் ஆடுவரு.
நூறு ஆடவர்கள், ஒரே ஒரு பெண் குழந்தை, ஆக நூத்தி ஒண்ணு.
அவள் தானே வேலை எனக்குதா? அடடே ஏங்க எனக்கு ஒரு சந்தேகங்க.
எத்தனையே? என்னப்பா சந்தேகம்?
கடையில பதார்த்தம் வாங்க போனோம்னு வச்சுக்கோ, காய்கறிலாம் கிலோ கணக்கில் கொடுப்பாங்க.
ஆ ம்
அந்த மாதிரி கிலோ கணக்கில் நீங்க நூறு பேர் அண்ணன் தம்பிங்க, உங்க தங்கச்சி கரியாப்பில கொத்துல மாரி மாதிரி கொசுறு கொடுப்பாங்களே,
ம் ம் கொசுரா என் தங்கச்சி?
கொசுறு கரியாப்பில அந்த மாதிரி உங்க அம்மா உங்க தங்கச்சி கொசுரா பேசி போட்டுச்சா?
ஆ கொசுராயா என் தங்கச்சியா? கருவேப்பிலை கொத்தமல்லி கூட பத்து ரூபாய் கத்தை கட்டி விற்கிறாங்கடா பையா, உனக்கு கொசுறு நீங்க விலை தெரியாத உப்பு மிளகா விலை தெரியாத பையனாட்டுங்கிறது.
லப்பர் பேண்டு போட்டுடுறான், லப்பர் பேண்ட் போட்டுடுறாங்க.
ஆ அது கூட கொசுறு கிடையாது, புரியுதா?
ஆ அப்ப சொல்லுவாங்க.
அந்த காலத்துல.
ஆமா ஆ ஆமா நூத்தி ஒண்ணு.
அப்போ என் தங்கச்சி நூத்தி ஒண்ணு, ஆக நூத்தி ஒரு பேர் பிறந்தோம்,
ஆ
மொய் எழுதிட்டாங்க.
யாதொரு குறையும் கிடையாது.
எந்த குறையும் இல்லை.
ஆனா ஒன்னே ஒண்ணு, நூத்தி ஒரு பேர் பிறந்தேன்னு சொன்ன பார், எங்க அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதுடா.
என்னங்க? ஆமா எப்பா
என்னடா
இவங்க அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாதாம்பா.
ரெண்டு கண்ணு
ரெண்டு கண்ணுமே தெரியாதுவே நூத்தி ஒண்ணுனா. புதிய மாமா கேட்டுக்கோ, ரெண்டு கண்ணுமே தெரியாது நூத்தி ஒண்ணுனா உங்க அப்பாவுக்கு ரெண்டு கண்ணும் தெரிஞ்சிருந்தா இந்த பள்ளி இப்ப மேட்டு நகர் மாதிரி மூணு மேட்டு நகர் உருவாக்கிட்டு இருப்பாரு.
ஏய் கண்ணுதான் ரெண்டு தண்ணி.
ஓ ஆமா,
அப்புறம் எப்படி அவங்க அம்மா போய் உமா பண்ணிருப்பாரு?
ஆனா நீ வேற இதுமே விடுவோம் நாங்க.
ஏ சித்தார்த்தா கேளு எப்படி பண்றதுன்னு.
இரு சொல்லுவாரு.
நீ கேடுறா கண் தெரியல எப்படி பண்றது?
என்னதான் உனக்கு சமாச்சாரம்? என்ன
உங்க அப்பாவுக்கு கண்ணே தெரியும் நூத்தி ஒண்ணு என்னதான் இது நெதாத்தனை கூட என்ன?
இவனுக்கு ரெண்டு கண்ணும் நல்லா தெரியும்.
ஆ என்னாலே ரெண்டு தான் பேத்துக்கு முடிஞ்சுது.
உனக்கு எத்தனை பசங்க? ஆ
அது மாதிரி முடியல.
அதுக்கு மேலே என் முண்டா என் முண்டாட்டிய பே பேன்றா.
ஆ பே பேன்றாளா?
ஆ
ஆ எங்க அப்பா பெருத்த ராஜா.
ஆ ராஜா.
எங்க அப்பா நூத்தி ஒரு குழந்தை பிறந்தவர் அண்ணா.
ஆமா,
என் தாய் தந்தையர் செய்த பூஜா பலன்.
கோவம் வந்துடும் எனக்கு, கம்முன்னு போயிடும்.
கம்முன்னு என்னத்துக்கு போ, என்னடா கோபம் வரும் உனக்கு?
கம்முன்னு போயிடு, எனக்கு கோவம் வந்துடும். என் பொண்டாட்டிக்கு தான் சாப்பிட்றா அப்பளம்.
என்ன அப்பலாம்?
மான்மிளாக்கு அப்பளம் சாப்பிட்றா, பாப்புலர் அப்பளம் சாப்பிட்றா, சக்தி அப்பளம் சாப்பிட்றா, பேர் போட்ட அப்பளம் சாப்பிட்றா, பேர் போடாத அப்பளம் சாப்பிட்றா.
ஆ ஆ ஆ
ரெண்டுத்துக்கு மேல பெக்கலை.
அப்பளத்துக்காடா குழந்தை பிறகுன்னு சொன்னேன் நானு.
ஓ நீ தான் சொன்ன பூஜா அப்பளம். அந்த பூஜா அப்பளம் வாங்கி கூட. என் முன்னாடி நூத்தி என் முன்னாடி நூத்தி ஒண்ணு ரெடி பண்றேன் அந்த பூஜா அப்பளம்.
டேய் சனினே, டேய் அப்பளம் இல்லடா, பூஜா பலன்.
ஆ ஓஹோ ஆ
ஏன்னா கோடி கோடியா பணம் வச்சிருப்பான், கொல்லி போறதுக்கு ஒரு புள்ள இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்காது, அவன் வீட்டுல பசி தண்ணி கஞ்சி இருக்காது.
ஆ அடடே. ஆ
அது வீட்டுல பார்த்தீங்கன்னா விச விசன்னு பத்து பாஞ்சு கிடக்கும்.
கடகம்
இது யாரா பார்த்து செய்யறது?
யாரு? அவன் ஜெயித்து தான்
அவன் அவன் செய்யறதா?
பெண்ணா
அப்ப கோடி வச்சுக்கிறவனால செய்ய முடியல இல்லையா?
இல்ல, நீ தானே காட்டு. யாரு?
டேய் நான் ஏடா கூடமா பேசுண்டா பையா, டேய் என் வாயை கலராத.
ஏய் நீங்க தான் நீங்க தானே சொன்னீங்க.
அது கிடையாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடாது.
ஆ ஆ
ஆண்டவனுடைய கிருபை இருக்கணும், புரியுதா?
ஓ
என் தாய் தந்தையர் செய்த பூஜா பலனாலே நூற்றி ஒரு பிள்ளைகள் பிறந்து
பூஜா வழினால் நூற்றி ஆறு பிள்ளைகள் வாழ்க வாழ்க வாழ்க.
யாதொரு குறையும் இல்லாமல் வாழ்ந்து வருகிறோம்.
ஆமாங்க.
அப்படி வரண்டான்னா எங்க சாமர்த்தியம் தெரியுமா?
ஆ உங்க சாமூத்திரம்,
டேய் மூத்திரமா
டேய் சாமாத்தியம்டா.
அதான் சாமர்த்தியம்.
சாமர்த்தியம்டா.
ஆ
அந்த சண்டை குட்டி சண்டை குட்டி சண்டை குட்டி சாமர்த்தியம் கட்டி சாமர்த்தியம் கட்டி தட்டு தட்டு.
அக்கா வந்துச்சான், போர் மேல ஏறிச்சான். அக்கா வந்துச்சான், போர் மேல ஏறிச்சான். அங்க இருந்து சூத்திரண்டா கிஞ்சுதான். அங்க இருந்து சூத்திரண்டா கிஞ்சுதான். அக்கா வந்துச்சான், அக்கா வந்துச்சான், அங்க இருந்து வீசிச்சான், அங்க இருந்து வீசிச்சான்.
காவலன்
ஐயா ஐயம்மா,
நூத்தி ஆறு பேர் பிறந்தோம்.
நூத்தி ஆறு பிள்ளைகள் பிறந்தீர்கள்.
உலகத்துல எங்களை அடக்கிறதுக்கு யாருமே கிடையாது.
ஐயோ
திமிர் புட்ச ராஜான்னு பேரு.
ஆமா, போய் போய் பேரணும் மகாராஜா.
ஏன் கொய்ப்பா
அதான் திமிரு.
கொய்ப்பு திமிரு எல்லாம் பணக்காரனுக்கு தான் ஏறணும்.
ஆமா,
உன்ன மாதிரி வாங்கி துண்ண பசங்களுக்கு ஏறக்கூடாது, புரியுதா?
ஏறக்கூடாதுங்க. ஆமா.
அப்போ யாருக்குமே அடங்காத கும்பு எங்க கும்பு.
அப்போ அடங்காத கொம்பு பேச முடியாது.
எதிர்த்து ஒருத்தன் கூட பேச முடியாது. வயல எவனா போனா கூப்பிட்டு ஓதிப்பேன்.
கூப்பிட்டு வாதிப்பீங்க,
ஏன்டா ஓதிக்கிறது கேட்டா கேட்கறவனையும் சேர்த்து ஓதிப்பேன்.
சேர்த்து வாதிப்பீங்க.
அப்பேற்பட்ட ஆளு.
ஆமாங்க, மொத்த வேலையும் மொத்த வேலையுமே உங்களுக்கு தான்.
மொத்த வேலையுமே நாங்க தான். மொத்த வேலையும் எங்களுக்கு தான்டா. உலகத்துல எல்லா வேலையும் எங்களுக்கு தான்.
ஆமா, தோட்டி வேலையிலிருந்து வண்ணா வேலையிலிருந்து துரை வேலையிலிருந்து மொத்தம் உங்களுக்கு தான்.
ஊர் வேலை செய்யத்தப்பா சொல்லிங்கிறாங்க.
என் என் பிள்ளைக்கு நாளைக்கு காது குத்து போற மொட்டை அடிக்கிறதுக்கு எப்போ வர?
இன்னும் க இன்னும் கத்தி சாணம் பிடிக்கல, எத்துமா எத்துக்குன்னு வரேன்.
ஆ சரிங்க.
ஆட உங்க அம்மா தாலி கூற விட்டு வர செவிடியாளுக்கு போந்த பையா, உன்னை திட்டக்கூடாதுன்னு தானே பாக்குறேன்.
என்னங்க நீ தானே மொத்த வேலை செய்யறேன்ன?
ஊர் வேலை அது கிடையாது பையா.
ஆ
மொத்தமே ராஜா, எல்லா பொறுப்பும் எங்களுக்கு தான்.
மொத்தமே. ஆமா, மொத்தம் எல்லாத்தையும் நீங்க தான் போ.
ஆ எல்லாத்துக்கும் ஆள் போட்டுக்கிறான். பெரிய ராஜா எங்க அப்பா.
ராஜா உங்க தந்தை.
ஆ எங்க அப்பா.
ஆமா, உங்களுது.
அதுக்கு அடுத்த பொறுப்பு எந்து. ஆ அதுக்கு கொடுக்கறதுக்குனே ஒரு ஆளு அண்ணா கர்ண மகாராஜா.
ஆ ஆ கொடுக்கறது என்ற ஒரு ஆள், அது யார்? கர்ண மகாராஜா.
கொடுக்கறதுக்குனே அண்ணா வச்சுக்கிறேன்.
கர்ண மகாராஜா இருக்காரு.
ஆனா கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தா போதுமா?
ஆ எப்பா அத
அதை கெடுக்கிறதுக்கு ஒரு ஆளு கொடுத்துட்டா அந்த பணத்தை வாங்கி போய் எவனா நல்லா இருந்தா என் மனம் தாங்காது.
ஐயோ.
ஐயோ எப்படியா பசங்க நல்லாகிறானுங்களே, இப்படியே இருப்பானுங்களா, அழிஞ்சு போடுவானுங்களான்னு
ஆ போன கூத்துல இரு போன கூத்துல இருபது ரூபாய் யாரோ குத்துட்டாங்கப்பா. அந்த இருபது ரூபாய் தொலைச்சி போட்டு நான் அந்த அக அர்த்திய உன்னை பத்தி எனக்கு தெரியாது. மகானுக்கார பலியெல்லாம் தேட வைக்கல நம்மள.
கொடுத்த துட்டு போய்க்கா வச்சிருக்கணுமா இல்லையா நீ? அதுதான் உங்ககிட்ட உங்ககிட்ட ஒரு ரூபா கூட கொடுக்க கூடாதுன்னு.
இதோ இருக்குது.
அப்போ
ஆ
என்னம்மா அப்போ அப்படி யாருன்னா நல்லா இருந்தா அது பிடிக்காது.
அப்படியே நல்லா இருந்தா ஆமாங்க.
அங்க கெடுக்கிறதுக்குனே ஒரு ஆளு, கொடுக்கறதுக்கு அண்ணா கர்ண மகாராஜா, அதை கெடுக்கிறதுக்கு மாமா சகுனி மாமா.
கெடுப்பதற்கு ஒரு ஆள் யார்? ஆமா, அது யாரு? அடடே, சகுனி மாமா.
சகுனி மாமா கெடுக்கிறதுக்கு, அடிக்கிறதுக்கு ஒரு ஆளு ஆ தம்பி துச்சாசனன்.
ஆமாங்க. அடிக்கிறதுக்கு ஒரு ஆளு.
எப்படி எல்லாத்துக்குமே ஆள் போட்டு தான் நான் வேலை செஞ்சேன்.
பேசாதீங்கம்மா. ஆமா, எல்லாத்துக்கும் ஆள் போட்டு தான் செய்வீங்க.
எப்படி ஆள் போட்டு தான் வேலை செஞ்சேன்பா.
ஆமாங்க.
ஆனா இங்க ஒரே
இருங்க, இங்கேயும் தான் ஆள் போட போறேன். இப்போ நான் போய் சென்டரா உக்காந்துக்கிறேன்.
இங்க இங்க பேசுறதுக்கு ஆள் போட்டுக்கிறேன்னு நினைக்கிறேன் நான்.
இல்லைங்க, ரெண்டாம் கட்டாங்க வாங்கிங்க, அப்படித்தான் இருக்கும் கொஞ்ச நேரம்.
ம்
அப்புறமா பார்த்து தூங்கிடும்.
இப்படி எல்லாமே நாங்க தான்பா.
ஆ ஆமாங்க, எதுவும் பண்ண முடியாது.
அப்படி எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது. அப்பேற்பட்ட ராஜா வருகிறே, இந்த சபையை வணங்கிட்டு வந்துடுறோம்பா.
ஆ அப்படியாகட்டும் ஐயா.
புரியுதா?